ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் அப்டேட்ஸ் வந்து நிறைய வந்துட்டு தான் இருக்குது. என்னால் தான் ஃப்ரீக்வெண்ட்டாக ஷேர் பண்ண முடியல. ஓகே, என்னென்னா இன்றைக்கி தான் கோடை ஷூட் வந்து முடிஞ்சுதா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து டிஎம் பண்ணி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தர், அதாவது டெக்னீஷியன் ஒருத்தர் வந்து இன்றைக்கி மார்னிங் தான் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். அந்த ரெட் கார் வந்து ஆக்சுவலாக விஜயோட கார் அப்படின்றது ப்ரொடக்ஷனோட கார், ஓகேவா? ப்ரொடக்ஷன் வந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்காக யூஸ் பண்ண கார் அது. எல்லாருமே நேற்றுக்கு நைட்டு, அதாவது நேற்றுக்கு நைட் வந்து கொடைக்கானலை விட்டு கிளம்பிட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க மார்னிங் தான் வந்து சேர்ந்துருக்காங்க இங்கே சென்னைக்கு. இன்றைக்கி வரைக்கும் ஷூட்டிங் எல்லாம் போகல அங்கே. ஆனால் இன்றைக்கி சென்னையிலேயே வந்து ஷூட்டிங் போகலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா நைட்டு வந்து ட்ராவல் பண்ணி வந்ததுனால இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க போல இருக்குது. ஷூட்டிங் நடந்த மாதிரி எந்த ஒரு தகவலும் இல்லை. நேத்தோட ஷூட்டிங் எல்லாம் ஓவர் ஆயிடுச்சுங்க, எல்லாருமே கிளம்பிட்டாங்க. அதனால் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். அந்த கார் வந்து ரெட் கலர் கார் வந்து இன்றைக்கி அவங்க வந்து போஸ்ட் பண்ணதுனால என்ன ரீசன் அப்படின்னா, லேட் போஸ்ட்டாக போட்டிருக்கலாம், இல்லை மேபி அந்த கார் டெக்னீஷியன் மட்டும் இருந்து மார்னிங் மாதிரி கிளம்பி வந்தாங்களா என்னன்னு தெரியல, தூங்கி எழுந்து அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் இருக்கலாம். ஆனால் நேற்றுக்கே எல்லாரும் வந்து சென்னை வந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல் தான், கிளம்பிட்டாங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி மார்னிங் வந்து சென்னை ரீச் ஆயிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிது. எந்த சர்ப்ரைஸும் இல்லைங்க, ரொம்பலாம் கற்பனை பண்ணாதீங்க.